Guru Peyarchi Natchathira Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு Visaakam. முழுமையான உழைப்பால் வளமான வாழ்வை சந்திப்பீர்கள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். பொருளாதார மாற்றம் அல்லது இடமாற்றம் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் அமையும். சொந்த பந்தத்தில் சிக்கல் ஏற்படலாம். கூட பிறந்தவர்களுடன் வம்பு, வழக்கு, வாக்குவாதம் ஏற்படலாம். மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடக்கும். சுபமங்கள செலவுகள் உண்டாகும். எதையும் யோசித்து செயல்படுவது நல்லது. நண்பர்கள் வட்டாரத்தில் பிரச்சனை வெடிக்கும். கூட்டுத் தொழிலில் சுமாராக இருந்த தவிர்க்க முடியாத சில திடீர் பயணங்கள் சிறு நன்மைகளை அடையலாம். எல்லா காரியங்களிலும் வழக்கம் போல் நல்லபடியே நடக்கும். வெளிநாட்டு பயணம் உண்டாகும். ஆரோக்கியமும் தெளிவாக இருக்கும். குடும்பத்தில் அன்பும் பாசமும் நிலவி வரும். தனவரவு திருப்தி தரும். சேமிப்பு வளரும்.